ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். அதாவது மண்டே அன்னைக்கு உங்களுக்கு இது வருது, இப்போ போகி வருதுன்னு பார்த்தா, போகி அப்படின்னாலே வந்துட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த குட்டிகள்லாம் அந்த கொட்டு கொட்டிக்கிண்டு நிறைய எல்லாத்தையும் பழசெல்லாம் எரிச்சிட்டு பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லுவா. உங்களுக்கு பழையன கழிதல் அப்படின்னாலே அதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம வந்துட்டு ஜென்ரலாக எல்லாத்தையும் பழசு கிழசு எல்லாத்தையும் பாய்கி எல்லாத்தையும் எரிப்போம் அப்படிங்கிறதெல்லாம் வேற. ஜென்ரலாக என்ன சொல்லுவான்னா, நம்மளுடைய மனசில் இருக்கிற அழுக்குகள், தேவையில்லாத எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள், கெட்ட துர்சக்திகள் என்னெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லாத இருக்கோ அது எல்லாத்தையுமே சேர்த்து எரிக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ஒரு ஐதீகம். ஜென்ரலாக வந்துட்டு பழசெல்லாம் எரிங்கோ புதுசாக கொண்டு வாங்கோ அப்படின்பா. நிறைய பேர் ஆற்றுக்கு வெள்ளை வெள்ளையெல்லாம் அடித்து கொஞ்சம் நீட்டாக வச்சுப்பா. அதெல்லாம் எவ்வளோ தூரம் பண்ண முடியுறதோ எல்லாமே பண்ணுங்க. எஸ்பெஷலி விளக்க தயவு பண்ணி புதன்கிழமையே எல்லாருமே நீங்கள் முந்தி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வருது பார்த்தீங்களா, ஞாயிற்றுக்கிழமையே இந்த விளக்கெல்லாம் தேய்க்கிறது, இந்த திரி பஞ்சு திரியிலேருந்து முடிஞ்ச வரைக்கும் பஞ்சு திரியே போட்டு விளக்கேற்றுங்கோ, ரொம்ப விசேஷம். அதுதான் பஞ்சு திரி புதுசாக போட்டுருங்கோ. அண்டு குத்து விளக்கு 5 முக விளக்கை தயவு பண்ணி போகி அன்றைக்கே நீங்கள் ஏற்றிருங்கோ. பொங்கல் போது திரும்பி நான் என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. போகி அன்னைக்கு அதை ஏற்றிருங்கோ. அண்ட் ஆற்றுல ஒரு பாயசம் பண்ணி, பருப்பு பாயசம் இல்லை பால் பாயசம், அப்படி இல்லைனாக்கா ஒரு பொங்கல். பட் கண்டிப்பான முறையில் என்ன மாதிரி ஒரு ஸ்வீட்டு கேசரியோ பொங்கலோ பாயசமோ, இதில் கேசரியை விட பொங்கல் அண்டு பாயசம் அதுக்கு தான் ரொம்ப இது ஜாஸ்தி. அதனால் அதை பண்ணி சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு கோவிலுக்கு கண்டிப்பான முறையில் போயிட்டு வந்துருங்க. ஆற்றுல புது புடவைகள் இருந்தால் எடுத்து கட்டிக்கோங்க. கண்டிப்பான முறையில் வாங்கித்தான் ஆகணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் என்ன புதுசு இருக்கோ ஆற்றுல அதை ஏதாவது வச்சு கொடுத்துருப்பா, என்ன மாதிரி இருக்கும் பார்த்தா அதில் இது என்ன மாதிரி இருந்தால் எடுத்து கட்டிக்கோங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கும் ஏதாவது புதுசு இருந்தால் அதை தயவு பண்ணி அதை போட்டு விட்ருங்கோ. சுவாமி நமஸ்காரம் பண்ணி பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ. இந்த பொங்கலோ பாயசமோ அக்கம் பக்கத்தில் 2-3 பேருக்கு அது யாராவது இருந்தால் அவளுக்கும் நைவேத்தியம் பண்ணி விநியோகம் பண்ணுங்கோ. ரொம்ப விசேஷம். மனசில் கெட்ட எண்ணங்கள் ஒன்றுமே எனக்கு வரப்படாது அப்படின்னு மட்டும் நீங்கள் தெய்வத்துக்கிட்ட அதை வேண்டிக்கோங்க, வேறு ஒன்றுமே வேண்டாம். இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்லா தான் நடக்கட்டும், எல்லாரும் நல்லா இருக்கட்டும், கஷ்டமே இல்லாமல் சந்தோஷமாக இந்த வருஷம் எல்லாருக்குமே அமையட்டும். இந்த போகி எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கட்டும். எல்லாரும் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கோங்க, குலதெய்வத்தை கண்டிப்பான முறையில் எல்லாருமே வேண்டிக்கோங்க. எல்லாரும் நல்லா இருங்கோ. பொங்கலை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? பாய்.